ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஏலத்தில் இந்த ஃப்ளாட் வந்து நாங்கள் எப்படி வாங்கினோம், அதுக்குள்ள ப்ராசஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு இது எப்படி தெரியும்னா, நாங்கள் Bank Auction ப்ராப்பர்ட்டின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப்பில் தான் நாங்கள் பார்த்தோம். அதில் வந்து அமௌண்ட் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அமௌண்ட் வந்து எங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சு. அதனால் அந்த இதில் நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதில் கால் பண்ணி நாங்கள் கேட்டோம். கேட்டதுக்கு அவங்க ஃப்ரீயாக இருக்கிற அன்னைக்கு ஒரு நாள் எங்களுக்கு டேட் கொடுத்துருந்தாங்க. அன்னைக்கு போய் நாங்கள் வீடு பார்த்தோம். எங்களுக்கும் பார்த்த உடனே பிடிச்சிருந்துச்சி. பக்கத்துலேயே இன்னொரு வீடும் காமிச்சாங்க. அதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அது செகண்ட் ஃப்ளோரு, கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் நிறையா இருந்துச்சு. அதனால் எங்களுக்கு இதுவே பிடிச்சிருந்துச்சு. வீடு காட்டின பிரதர் தான் எங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் எல்லா ஹெல்ப்பும் பண்ணாங்க. அந்த பிரதருக்கு வந்து புரோக்கர் கமிஷன் வந்து ஒன் பர்சன்டேஜ். அந்த பிரதரே எல்லாமே கைட் பண்ணுவாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் வெளியில் வந்து ஒட்டி போட்டிருந்தாங்க, இது வந்து ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனிலேருந்து அவங்க லோன் வாங்கியிருக்காங்க, லோன் கட்ட முடியாததுனால அது ஏலத்துக்கு வந்துடுச்சு. அடுத்தது வந்து ஏலத்தில் நம்ம கலந்துக்கணுன்னா அந்த வீடு வந்து அமௌண்ட் எவ்வளோ சொல்கிறாங்களோ அதில் பத்து பர்சன்டேஜ் டிடி எடுத்து கட்டணும். முக்கியமாக இப்போ யார் பேரில் நம்ம வீடு வாங்க போகிறோமோ அவங்க அக்கௌண்ட்டில் இருந்து தான் டிடி எடுத்துருக்கணும். அப்புறம் ஃபைனான்ஸ் கம்பெனி பேர்லேயே எடுக்கணும். டிடி வாங்கிட்டு ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு போனோம். அங்கே ஒரு ஃபார்ம் கொடுத்தாங்க, அதை ஃபில் பண்ணணும். ஃபார்மில் வந்து யார் பேரில் வீடு வாங்க போகிறோமோ அவங்க நேம் கொடுக்கணும். ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி, அப்புறம் அக்கௌண்ட் நம்பர் இதெல்லாம் கொடுக்கணும். நம்ம அக்கௌண்ட் நம்பர் எதுக்குன்னா, நம்ம டென் பர்சன்டேஜ் கொடுத்துருக்கோம்ல, அது வந்து நம்ம வின் பண்ணலன்னா, ஏலத்தில் நம்மளுக்கு இந்த வீடு கிடைக்கலன்னா அந்த பத்து பர்சன்டேஜை ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க, அதே அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உடனே அந்த வீட்டோட டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு மெயில் பண்ணிட்டாங்க. டீட்டெயில்னால் பத்திரம் மட்டும் எனக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு லீகல் பார்க்குறதுக்கு வில்லங்கம் ஏதாட்டி இருக்குதான்னு போய் பார்க்கணும். அது எல்லாமே நம்ம தான் பார்த்துக்கணும். மெயில் பண்ண எல்லாத்தையுமே ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வக்கீல்கிட்ட கொண்டு கொடுத்தேன். வக்கீல் வந்து அவங்க சைடில் பட்டா, பத்திரம், அப்புறம் ஈசி தேர்ட்டி இயர்ஸ்க்கு கேட்டாங்க. அப்புறம் கோர்ட் ஆர்டர் கேட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு பட்டா மட்டும்தான் அனுப்பிச்சிருந்தாங்க. ஈசி வந்து நானே ஆன்லைனில் எடுத்துட்டோம் தேர்ட்டி இயர்ஸ்க்கு. பட்டாவுமே ஆன்லைன் பட்டா இல்லை, மேனுவல் பட்டா இருந்துச்சு. வக்கீல் வந்து கோர்ட் ஆர்டர் இல்லை, அது மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே வீடு காமிச்சாங்கல்ல, அந்த பிரதருக்கு தான் கால் பண்ணேன். அவங்க வந்து கோர்ட் ஆர்டர் கிடையாது, சர்ஃபேசி ஆக்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்குள்ளே டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சி விட்டாங்க. அதை கொண்டு நான் ஜெராக்ஸ் எடுத்து வக்கீல்கிட்ட கொடுத்தேன். அவங்க இது ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்புறம் வர சொல்லியிருந்தாங்க. லீகல் ஓகே தான் சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் ஓகே ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பேங்க்கில் இன்ஃபார்ம் பண்ணணும், ஏலத்துக்கு ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஏலம் என்னைக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த நோட்டீஸ்லேயே இருக்கும். ஏலத்துக்கு மூணு நாளைக்கு முன்னாடி நம்மளுக்கு ஐடி பாஸ்வேர்டு கொடுப்பாங்க. அதுலேயே ஒரு டெமோ கிளாஸ் மாதிரி சொல்லி தருவாங்க, ஏலம் எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டென் மினிட்ஸு. ஏலத்துக்கு வந்து நம்ம வீட்டில் இருந்தே கலந்துக்கலாம், ஆன்லைனில் தான்.
என்னைய வந்து டேரெக்டாக வர சொல்லிட்டாங்க. அங்கே போனால் டென் பர்சன்டேஜ் யாரெல்லாம் கட்டினாங்களோ அவங்கள மட்டும்தான் உள்ளே விடுவாங்க ஏலத்துக்கு. அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஐடியும் கொடுத்துருப்பாங்க. கரெக்டாக அந்த டைமுக்கு லாகின் பண்ணிக்கிடணும். இப்போ வந்து ஏலம் நம்ம தான் கேட்க ஆரம்பிக்கணும். மினிமம் வந்து டென் தௌசண்ட் டென் தௌசண்டாக தான் ஏலம் கேட்க முடியும், நம்ம அமௌண்ட் ஏற்ற முடியும். அதுக்கு கீழே கேட்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு வீடு வந்து டுவெண்ட்டி லேக்ஸ்னால் அதில் டுவெண்ட்டி லேக்ஸ் வந்து அதில் போட்டிருப்பாங்க. அதுலேருந்து நம்ம டுவெண்ட்டி லேக்ஸ் டென் தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அம் நம்ம ஏலம் கேட்கணும். ஆன்லைனில் தான் நம்ம டைப் பண்ணி சப்மிட் கொடுக்கணும். வேறு யார் கலந்துக்கிறாங்களோ அவங்க வந்து இப்போது நான் டுவெண்ட்டி லேக்ஸ் டென் தௌசண்ட் கேட்டிருக்கேன்னா அவங்க டுவெண்ட்டி லேக்ஸ் டுவெண்ட்டி தௌசண்ட் கேட்பாங்க. அந்த மாதிரி தான் இது வந்து ஒரு மணி நேரம் நடக்கும். அது வின் பண்ண சர்டிஃபிகேட் ஒன்று தருவாங்க. அது வர்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். அதுவும் ஆன்லைனில் தான் வரும். அதுக்கப்புறம் மேனேஜர் சைன் பண்ணி அவங்களுக்கு ஒரு காப்பி வச்சுப்பாங்க, நம்மளுக்கு ஒரு காப்பி தருவாங்க. அடுத்த ஸ்டெப்பு வந்து நம்மளுக்கு அமௌண்ட் பே பண்ணுறது தான். இந்த ஏலம் முடிஞ்சதுலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் அமௌண்ட் கட்டணும். மீதி அமௌண்ட்டுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டைம் தருவாங்க. அதே ஃபைனான்ஸ் கம்பெனியில் லோன் வேணுனாலும் எடுத்துக்கலாம். அமௌண்ட் வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் அல்லது டிடி இந்த மாதிரி தான் கொடுக்கணும். நம்ம ஃபுல் அமௌண்ட் கட்டினதுலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும் நம்ம பேரில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு. எதுக்கு அவ்வளோ நாள்னால், பேங்க் சைடில் வந்து அவங்க ஏற்கனவே வாங்கின லோன் வந்து ஜீரோ பேலன்ஸ் ஆகணும். அவங்க ஹெட் ஆஃபீஸில் எல்லாம் செக் பண்ணி பேங்க் சைடில் ஓகேன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு சேல்ஸ் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி தருவாங்க. அந்த சேல்ஸ் சர்டிஃபிகேட்டை தான் ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு பேங்க்கோட மேனேஜர் தான் வருவாங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு. ப்ராசஸ் இவ்வளோ தான். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி.